உலகெங்கிலும் இருக்கும் JAMBAVAN BAKTHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எங்கிருந்து எங்கு செல்லுகிறார்? கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார், உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும் சார்? எத்தனையோ கிரகங்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. சார் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா சார்? இங்கே பாருங்க, மற்றதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கதையை பார்ப்போம். சுக்கிரன் தான் ஃபஸ்ட்டு உச்சமடைகிறார். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், பொட்டிக்கு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க, இவர்களை பெரும்புகழ் உண்டாக போகிறது. அந்த கதையெல்லாம் கூட விடுங்க. வீட்டிலே காதல், உங்கள் மனைவி நீங்களும் அப்படி லவ் பண்ண போகிறீங்க. சார் எங்கே சார் மனைவி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார். அந்த லவ் ஓகே ஆக போகுது, அந்த லவ் ஓகே ஆக போகுது. போகிறீங்க, ஓகேங்கிறீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக லவ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்பதை நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன தரப்போகிறது, சுக்கிரனுடைய உச்சம் என்ன தரப்போகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். 4 11 கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார் என்றால் என்ன ஆகும்? நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை போன்றவற்றை குறிப்பது இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திற்கு வர இருக்கக்கூடிய அதிபதியாகப்பட்ட சுக்கிரன் உச்சமடையும் பொழுது நிறைய லேண்டு வாங்குவீங்க. நாலுங்கிறது என்னன்னா உயர்கல்வி, உயர் பதவி, படிப்பு போன்றவற்றை தருகிறது. சில பேருக்கு ஆசைப்படுவாங்க, சார் நான் நல்லா படிக்கிறேன் சார், நான் வந்து கனடா போகிறேன், அமெரிக்கா போய் அங்கெல்லாம் படித்தா ரஷ்யாவில் போய் நான் MBBS படிக்க போகிறேன் சார், ஆனால் எனக்கான சீட்டு கிடைக்க மாட்டேங்குது சார், ரொம்ப அதிகமாக வேலை கேட்குறாங்க சார். கவலைப்படாதீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஸ்பான்சர் வருவார். நல்ல இதயங்கள் இந்த உலகம் முழுவதும் இருக்குது. நம்ம ஸ்ரீமடம் மாதிரியான நல்ல இதயங்கள் நாங்களாம் நிறைய பேரை படிக்க வச்சுருக்கோம். ஸ்ரீமடத்தின் சார்பாக நிறைய பேரை ரெக்கமெண்ட் பண்ணி மாற்றுத்திறனாளிகளுக்காக இந்த மாதிரிலாம் உதவி பண்ணுறோம். உதவி பண்ணுற நல்ல அமைப்புகள்லாம் இருக்குது, உங்களை சுற்றி தான் இருக்குது, நீங்கள் தான் தேடணும். லயன்ஸ் கிளப் மாதிரி அமைப்புகள், ரோட்டரி கிளப் மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. தேடி எப்படியாவது படிக்கணும் சார். ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, ஒரு விஷயத்தை நான் எப்படியாவது படிக்கணும்னு நான் நினச்சிட்டேன்னா நான் எப்படியாவது படிப்பேன், அதுதான் முக்கியம். அதை எப்படியாவது படிக்கணும்னு நான் நினைக்கணும், அதுதான் மேட்டர். ஸோ அப்பொழுது என்ன ஆகிறது என்றால், உங்களுக்கு வந்து 4 குடையவன் உச்சம் பெறும் பொழுது வீடு, மாடு, மனை போன்றவை கிடைக்கிறது.
நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவினா அப்போ என்ன ஆகும்? உங்கள் மேனேஜர் வந்து சொல்கிறாரு, நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட, இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன்ஸ்லாம் நம்ம பிரசன்னா தான் பண்ணுவான், நீ வந்து சாதாரண ப்ரெசன்டேஷன் பண்ணுற ஒரு சாதாரண மார்னிங் மீட்டிங் பண்ணுற பையனையே நீ வந்து இவ்வளோ பெரிய இடி ப்ரெசன்டேஷன்லாம் உனக்கு பண்ண தெரியாது, எம்டி ப்ரெசன்டேஷன் நாளைக்கு வர்றது, இன்வெஸ்டர் மீட்டிங் வரப்போகுது, அவ்வளோ ஸ்கில்லாம் உனக்கு பத்தாது, உன் ப்ரெசன்டேஷனோட குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருக்காது, கவலையப்படாதீங்க, அவங்க முன்னாடி அந்த ப்ரெசன்டேஷனை பண்ணி காட்டுவீங்க, இரவு முழுச உட்காந்து அந்த ப்ரெசன்டேஷனை பண்ணி காட்டுவீங்க. இந்தபடி இந்த மாதிரி நான் நிறைய பார்த்துருக்கேன். ஒருத்தனுடைய கிரகங்கள் அவனுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது அவனுக்குள் இருக்கும் திறமை வெளியே வரும். சில பேருக்கு திறமை என்ன பண்ணால் ஊக்கப்படுத்தினா வெளியே வரும், சில பேருக்கு பற்ற வச்சா வெளியே வரும், சில பேருக்கு உன்னால் முடியாதுன்னு சொன்னால் தான் என்னால் முடிக்கணும்னு தோணும். இப்போ எனக்கெல்லாம் பிடிக்காத ஒரு வார்த்தை என்னென்னா, என்னால் முடியாதுன்னு நீ சொல்லியிருக்கக்கூடாது, நீ அப்படி சொன்னல நான் முடிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற திமிரு. நீங்கள் எந்த டாஸ்க் கொடுத்தாலும் எனக்கு அந்த திமிரு வரும். இது என்னோட குணம். இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இதெல்லாம் எதுக்குடா நமக்கு இருக்கிற வேலையில் இது தேவையா அப்படின்னு வேணா ஒருத்தர் சொல்லுவான். அவன் முன்னாடி நீங்கள் அதை செஞ்சு காட்டி மேனேஜர்கிட்ட நல்ல பேர் எடுத்து இவரை மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணுங்க, இவரை மாதிரி மூவ் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள் வருகிறது அல்லவா, அதுதான் இந்த நாளுக்குடைய உச்சமாகும் பொழுது தரும் பலன். அதே நாளுக்குடைய சுக்கிரன் தான் 11க்குடையவனாகவும் இருக்கிறான். 11ங்கிறது நம்ம நண்பன். நம்ம நண்பன் என்ன சார் நல்லா புரிஞ்சுங்க, உலகத்தில் நண்பர்களால் ரொம்ப கஷ்டப்பட்டவன் நான் ஒருத்தன் சொல்கிறேன். நண்பர்கள், நல்ல நண்பர்கள் என்பவர்கள் உங்களுடைய விலாசங்கள், நல்ல நண்பர்கள் என்பவர்கள் உங்களுக்கான வாழ்க்கையின் திறவுகோள்கள், நல்ல நண்பர்கள் உங்களுக்கான வெளிச்சமும் எதிர்காலம். நண்பர்கள் அப்படிங்கிறவன் உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். ஒரு நல்ல நண்பன் நினைத்தா ஒருத்தனை உருவாக்க முடியும், ஒரு நல்ல நண்பன் நினைத்தால் ஒருத்தனை நாசமாக போக வைக்க முடியும். இது ரெண்டும் தம்பி பாபு டைம் ஆச்சுரா, 5 மணி ஆச்சே, வா நம்ம கடை மூடிட போகிறோம், சரக்கு போடுற நேரம் என்று சொன்னாலும் நீங்கள் டைவர்ட் ஆவீங்க. உங்கள் மனசு எப்படி தோணும்? சரி ஓகே, நம்ம ரொம்ப வேலை பார்த்துட்டோம் போல இருக்குது, காலிலேருந்து சாயந்தரம் போய் கொஞ்சம் தீர்த்த வாரியாக ஜாலியாக இருப்போம்னு தோணும். அதே நண்பன் என்ன அதுக்குள்ளே ஓடுற மணி 5 தானே ஆகுது, வீட்டில் தங்கச்சி டிஃபன் பண்ணுறதுக்கு 9 மணி ஆகும், இப்போ உடனே போய் என்னை கிழிக்க போகிற, உட்காந்து முடிச்சுட்டு போகலாம்டா என்று ஒரு நண்பன் சொல்லுவான். இவன் பேச்சை கேட்டால் உருப்புடலாம், இவன் பேச்சை கேட்டால் நாசமாக போகலாம். முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. நண்பர்கள் என்பவர்களை இறைவன் தருகிறான், நாம் தருவதில்லை.
11ஆம் இடத்தை சேர்ந்தவன் சுக்கிர பகவான் உச்சமடையும் பொழுது லாபங்கள் பெருகுவதற்கான ஐடியாலஜி. சார், நான் தினசரி இரவு 20 மணி நேரம் தூங்கி 4 மணி நேரம் முழித்திருக்கிறேன். என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் அடுத்து நான் என்ன செய்யணும், அடுத்து இதை எப்படி பிராண்ட் பண்ணணும், அடுத்து எப்படி ப்ரமோட் பண்ணணும், அடுத்து எப்படி 1 கோடி பேரை ஒரு நாளைக்கு 3 கோடி பேரை சந்திக்கிறேன், 30 கோடி பேரை சந்திக்க என்ன வழி, இப்படி என் பொழப்பை பற்றி யோசிக்கிறேன். இது என் பொழப்பு சார், இது என் பொழப்பு, அதனால் அதை பற்றி யோசிக்கிறேன். உங்கள் பொழப்பு என்ன? இதுக்காக நீங்கள் செலவு பண்ணுற நேரம் என்ன? நிறைய பேர் வீட்டுக்கு போனால் ஃபோன் எடுக்கவே மாட்டீங்க, நிறைய பேர் வீட்டுக்கு போனால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவீங்க. இதெல்லாம் வந்து ஒரு மடத்தனம். வாய்ப்பு எப்போ வேணால் வரும், வாய்ப்பை நோக்கி காத்திருங்கள். 11க்குடையவன் லாபத்தை தர வரும்பொழுது லாபம் எந்த வடிவில் வேண்டுமானாலும் வரும். என் தம்பி சதீஷை கேட்டு பாருங்கள், சொல்லுவார். ஒரு நாள் ஒரு பிரபலமான சேனல்கள்லேருந்து ஃபோன் வருது, நான் படுத்து தூங்கிட்டு இருக்கேன். அப்போ அவர் எழுப்பி என்கிட்ட சொல்கிறார், நாளை காலையில் உங்களுக்கு ஷூட்டிங்கு. உடனே அதுக்கு மரியாதை கொடுத்தேன், வர சொல்லுங்க நான் பார்க்குறேன். வாய்ப்பு எங்கிருந்து வேணால் வரும். பிரபாகர் ஜாம்பவான் டிவி சம்பந்தமாகட்டும், பாபு அவர்களுடைய சம்பந்தமாகட்டும், எல்லாம் இப்படி கிடைத்தது தான். நல்லா புரிஞ்சுங்க, எதையுமே நீங்கள் உருவாக்க முடியாது, அது வரும். வரும்போது நீங்கள் தயாராக இருக்கணும், அவங்கள மதிக்க கற்றுக்கணும். சரிங்கண்ணே வணக்கம், தொடர்ந்து பண்ணலாண்ணே என்று சொன்னால் வாய்ப்பு தன்னால் வரும். ஆனால் நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, நாம் போய் வரணுமா, நாம் போய் பண்ண, நம்ம எண்ணங்கள். ஒருத்தர் வேலை கூப்பிட்றாரு இன்டர்வியூக்கு, நாளைக்கு வர முடியாது, நாளைக்கு நான் பிஸி, நாளான்னைக்கு வரேன். என்னடா பிஸி? ஒன்றும் கிடையாது, சும்மா படுத்திருப்பான். ஸோ நம்மளுடைய சோம்பேறித்தனம் தான் உலகத்தின் மிகப்பெரிய எதிரின்னா புரிஞ்சுக்கோங்க. 11 கூடையவன் உச்சம் பெறுகிறான். இனி கலக்க போறீங்க. மாமனார் வீட்டு ஆதரவு, நண்பர்கள் ஆதரவெல்லாம் கிடைக்க போகுது. வீடு வீடாக லேண்டு லேண்டாக வாங்க போறீங்க. சூப்பராக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.